Hello friends, welcome to our channel. இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் தாங்க இருக்கோம். ராமேஸ்வரத்தில் pamban bridge மேலே நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ நான் போயிருந்த அன்னைக்கு நல்லா டிராஃபிக் இருந்தது. காலையிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு டிராஃபிக்கு. இப்போ பார்க்குறீங்க ரெண்டு பிரிட்ஜ் இருக்குது. ஒன்று ஓல்டு பிரிட்ஜு, இன்னொன்று நியூ பிரிட்ஜு. புது பிரிட்ஜு வந்து ஓப்பனிங்காக காத்துட்ருக்கு. 6ஆம் தேதி ஓப்பனிங் பண்ணுறாங்க. ஸோ ஓப்பனிங் செரிமனிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஓல்டு பிரிட்ஜு. ஓல்டு பிரிட்ஜு வந்து ரொம்ப நிலை குலைஞ்சு போயிடுச்சுங்க. அது இன்னும் அவங்க வந்து சரி பண்ணாமல் இருக்காங்க. அநேகமாக சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்நேரம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பெயிண்டிங்க்கெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. துருக்கரையெல்லாம் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் ரீஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அநேகமாக 6ஆம் தேதிக்குள்ளே ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன் பழைய பிரிட்ஜு. அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அது அப்படியே வச்சுருக்காங்களா இல்லை டிஸ்மேண்டில் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அவ்வளோ உயரத்தில் எவ்வளோ எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். உயிரை பணைய வச்சு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே நமக்கு இங்கேருந்து பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்தது. பட் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்க ஃபுல்லாக வந்து துருக்கரையெல்லாம் எடுத்து விட்டுட்டு பெயிண்ட் பண்ணுறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்குறங்க புது பிரிட்ஜ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்கவே நமக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. இவ்வளோ பெரிய பிரிட்ஜு நம்ம ஊரில் கட்டியிருக்காங்கன்றப்போ ரொம்ப பார்க்கவே பெருமையாக இருக்குது. பழைய பிரிட்ஜு வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டினது, ஓகே. இப்போ புது பிரிட்ஜ் வந்து நம்ம ஓனாக நம்மளே கட்டினது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிரிட்ஜு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, உங்களுக்கு பார்த்திங்கன்னா பழைய பிரிட்ஜு வந்து ரெண்டும் தனித்தனியாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். புது பிரிட்ஜ் வந்து அப்படியே மேலே தூக்குற மாதிரி இருக்குங்க. பிரிட்ஜே மேலே தூக்கிடுற மாதிரி இருக்குது. இப்போ போட்டு இதெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் கீழே போனதுக்கப்புறம் திருப்பி மேலேருந்து கீழே இறக்குற மாதிரி இருக்குது. அது ஒரு லிஃப்ட் மாதிரி இருக்குது. பட் பழைய பிரிட்ஜ் அப்படி கிடையாது. பழைய பிரிட்ஜ் வந்து ரெண்டும் தனித்தனியாக ஓப்பன் ஆகும். இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்கனால அங்கே ஒரு பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. அது என்ன எதுக்காக கட்டியிருக்காங்கன்னு தெரியல. அநேகமாக அங்கே வந்து ஸ்டே பண்ணி அங்கே வந்து ஸ்டேஷன் மாஸ்டர்ஸு இந்த மெயின்டைன் பண்ணுறவங்கலாம் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்கள், 6ஆம் தேதி ஓப்பனிங் செரிமனிக்காக இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டாங்க. ப்ரெஸ் பீப்புளெலாம் வந்து ரிஹர்சல் பார்த்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் எடுத்தது. ப்ரெஸ் பீப்புளெலாம் வந்து ரிஹர்சல் பார்த்துட்டு எந்த மாதிரியான வீடியோ கவரேஜ் பண்ணணும், எங்கே இருந்து ஷூட் பண்ண கரெக்டாக இருக்குன்ற மாதிரிலாம் அவங்க ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தாங்க நான் போகிறப்போ. பார்த்திங்கன்னா பிரிட்ஜு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. புது பிரிட்ஜ் வந்து பக்காவாக ஆயிடுச்சு, எந்த ஒர்க்கும் நடக்கலை. பழைய பிரிட்ஜை மட்டும் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் பெயிண்டிங் ஒர்க்குக்காக கொஞ்சம் ரீஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சென்டர். இந்த சென்டர்லேருந்து தான் தனித்தனியாக அந்த பிரிட்ஜ் அந்த பக்கமும் ரைட் சைடும் லெஃப்ட் சைடில் உள்ளது லெஃப்ட் சைடும் அப்படியே மேலே தூக்கிக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் உள்ள ஒரு பிரிட்ஜு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டினது. எனக்கு தெரிஞ்சு இதுவே இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட்டு அது அவங்களுடைய அவங்களுடைய டெஸ்டிங் இதெல்லாம் எடுத்து பார்க்குறப்போ கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால தான் இப்போ புது பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. இதுவே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. இது நான் அடுத்து உங்கள் பெயிண்டிங்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல.
இப்போ புது பிரிட்ஜ் பார்த்துட்ருக்கீங்க. புது பிரிட்ஜ் வந்து பெயிண்ட்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பிரிட்ஜுக்கு மேலே வந்து ரெண்டு பாக்ஸ் மாதிரி பெரிய ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி மேலே இருக்குது. அது என்னன்னு தெரில. அநேகமாக மேலே லிஃப்ட்டுக்குரிய அந்த மிஷினரிஸ்லாம் இருக்கும் போல் இருக்குது. மோட்டார் ரூம் நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து இயக்குனா தான் கீழேருந்து லிஃப்ட் ஆகிற மாதிரி இருக்கும் போல் இருக்குது. இப்போ நிறையா விஐபிஸ்லாம் நிறையா பேர் வந்துகிட்டே இருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நிறையா பேர் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க, பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு சின்ன போட்டு போகுது. அந்த போட்டு வந்து அவங்களுக்குலாம் சகஜம். ஆல்ரெடி அவங்க அதை நிறைய தடவை பார்த்துருப்பாங்க. நமக்கு அந்த போட்டு போகிறது வந்து நமக்கு ஒரு வித்தியாசமாக தெரியுது. பட் பழைய பிரிட்ஜில் வந்து நிறையா மெக்கானிசம் நிறையா இருக்கிறனால நமக்கு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் தெரியுது. இங்கேருந்து பார்க்கவே நிறையா மெக்கானிசம் இருக்குது. பட் புது பிரிட்ஜில் வந்து பெரிய மெக்கானிசம் இருக்கிற மாதிரி தெரியல. மேலே மட்டும் அந்த கண்டெய்னர் பாக்ஸ் மாதிரி மேலே இருக்கிறதுல மட்டும் மோட்டார் இருக்கும் போல் இருக்குது. அது லிஃப்ட்டு அப்படியே தூக்கிடுற மாதிரி இருக்குது. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரே இப்போ இது மாதிரி தான் இருக்குது, பொசிஷனில் இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. ஸோ நாய்ஸ் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்குங்க. பஸ்ஸு வந்து போயிட்டுருக்கிறப்பெல்லாம் அந்த பிரிட்ஜு நான் நின்றுட்டு இருக்கிற பஸ்ஸுக்குரிய அந்த பிரிட்ஜு ஆடுது, அவ்வளோ தூரம் வைப்ரேஷன் ஆகுது. அது கீழே எதுவும் சஸ்பென்ஷன் மாதிரி வச்சுருக்காங்களான்னு தெரில. இந்த பிரிட்ஜே ஆடுது அப்படியே கடை கடன்னு. நமக்கு இப்போ நிற்கவே பயமாக இருக்குது. அந்த சைடு பார்த்திங்கன்னா மீனவர்கள் அந்த போட்டில் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வர்றது இந்த மாதிரிலாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
அப்புறம் நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம்னா இங்கேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், பாம்பனோட ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தயார் நிலையில் இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா தெரியுது பாருங்கள். நான் பக்கத்தில் போகிறேன். அதே மாதிரி ஸ்டேஷன் வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ திறந்தோடனே ட்ரெயின் விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். விட்டோன்னே புழக்கத்துக்கு வந்துடும் அந்த ஸ்டேஷனு. முன்னெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், இப்போ வந்து நீட்டாக இருக்குது, பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க புதுசாக. இப்போ நான் வந்து பாம்பன் அந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். எல்லாமே பக்காவாக பெயிண்ட் பண்ணி அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்து தயார் நிலையில் இருக்குது. 6ஆம் தேதி ஓப்பனிங் பண்ண உடனே அன்னையிலேருந்தே ட்ரெயின் தொடங்கி வந்துரும்னு நினைக்கிறேன். முன்னே வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தோடு நின்றோம். சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின் வருதுன்னா அது வந்து மண்டபத்தோடு நின்றோம். அங்கேருந்து நம்ம பஸ் பிடிச்சி தான் Rameshwaram வர்ற மாதிரி இருக்கும். பட்டு இப்போ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நேராக டேரெக்டாக ராமேஸ்வரத்துக்கே வந்துரும்னு நினைக்கிறேன். நான் கீழே இறங்கி பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து மீனவர்கள் வாழ்கிற இடம். இங்கே தான் வந்து மீன் பிடிச்சிட்டு இங்கே தான் ஏலம்லாம் விட்றாங்க. மீன் ஏலம் விட்டு இங்கேருந்து தான் ராமநாதபுரம், மதுரை இந்த சைடுக்கு வந்து மீன் வியாபாரத்துக்காக இங்கேருந்து போகுது. நான் அப்படியே ஒரு வாக் போகலான்ட்டு பிரிட்ஜு கீழே இறங்கி அப்படியே ஒரு வாக் போனேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா பிரிட்ஜு கீழேயே மேலே போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் இருந்துச்சு. நான் அதில் அப்படியே மேலே ஏறி பிரிட்ஜு மேலே போயிட்டேங்க. ஓகே, நம்ம விரைவில் வந்து ட்ரெயின் விட்டதுக்கப்புறம் ட்ரெயின்லேருந்து ஒரு ஜேர்னி எடுக்கலாம். சென்னை டு Rameshwaram ஒரு ஜேர்னி எடுக்கலாம். அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.